ஹலோ.
ஹலோ.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா ஃப்ரீயா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம். ம்.
நான் டிரைவர் தான். ஒரு சின்ன விஷயம் அண்ணா.
எங்கேருந்து பேசுறீங்கண்ணா?
நான் உடுமலைப்பேட்டைங்கண்ணா.
உடுமலை. சொல்லுங்கண்ணா.
ஆஹ் நம்ம தூத்துக்குடி வண்டி தான் நான் ஓட்டிட்டு இருக்கிறேன். ஒரு சின்ன விஷயம் அதான் சொல்லலாம் அப்படின்ட்டுங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஆனா இவங்க போலீஸ்காரங்க ஆர்டிஓ இவங்கெல்லாம் திருடுறது பத்தாதுன்னு புதுசா வேற ஒரு டீம் ஒருத்தன் ஒருத்தன் ஆஹ் கிளம்பி இருக்கிறாண்ணா. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்ம நார்மலா போயிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் ஸ்லோ மூவிங்கா போயிட்டு இருக்கிறோம்னு வைங்க.
ஆ. ம்.
கொஞ்சம் அப்படி இப்படி டயர் சரியில்லாம நம்ம பார்த்து போதும் போவோம் இல்லைங்களா?
ஆ. ஆ.
அந்த மாதிரி வண்டியை ஓவர்டேக் எடுத்து நிப்பாட்ட சொல்லி ஆஹ் நிறுத்த வச்சு இறங்கி வான்னு சொல்லி வண்டிக்குள்ளேயே உட்கார்ந்து இருந்துட்டு வர்ற வழியில உங்களை இன்ஸ்பெக்டர் மடக்குனாரு, ஆஹ் பாக்கலீங்களா அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்கறது.
ஆ. ஆ. ம். ம், ம், ம். ம்.
இல்லைங்க சார் பாக்கலன்னு நம்ம ஏதாவது கொஞ்சம் பயத்தோட, அதாவது ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும் நம்ம கிட்ட, ஒண்ணு கொஞ்சம் ஓவர் இருக்கும், இல்ல ஏதாவது ரெக்கார்ட்ஸ்ல ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கும், நம்ம பயந்து போவோம் இல்லைங்களா?
ம். ம், ம். ம், ம்.
அ- அதாவது வந்து அவங்க ஃபோன் பேசுற மாதிரியே கேட்டுக்கிட்டு ஆஹ் நம்மள ரொம்ப மிரட்டுற மாதிரியும் வண்டியை தூக்கி உள்ள வச்சு அப்படி இப்படின்னு ஸ்குவாட் நாங்க இவ்வளவு ஃபைனை கட்டி இல்லைன்னா வண்டி கொண்டு உள்ள விடணும், அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்டு பணத்தை இருக்கிறத மொத்தத்தையும் உருவிட்டு அனு அனுப்புனாங்க.
ம். ம். ம்.
இது எப்ப நடந்ததுன்னு நான் சொல்றேன் சார். ஒரு லாஸ்டா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு மதுரை கப்பலூர் பக்கத்துல இதே மாதிரி ஒரு நான் ஆஹ் கப்பலூர் திரும்புறதுக்கு முன்னாடி நான் ஆக்சுவலா திருநெ திருநெல்வேலி போகணும்.
ஆ. ஆ.
கப்பலூருக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லோவா, ஏன்னா விடிஞ்சிருச்சு, டயர் பஞ்சர்னால திருமங்கலம் தாண்டி எங்கேயாவது டயர் கடையில வாங்கிட்டு போயிடலாம்னு பொறுமையா ஓட்டிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
எனக்கு அன்னைக்கு எதிர்பாராத விதமா ஓவர், ஏன்னா சக்கரை முப்பது டன் தான் லோடு இருக்கு, போயே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனு.
ஆ. ம்.
வேற வழி இல்லாம டயர் சரியில்லைன்னு சொல்லி பார்த்தாலும் வேற ஆர்டர் இல்லைன்னு சொல்லிட்டாப்ல.
ம், ம். ஆ.
எங்க புகழூர்ல, புகழூர் இஐடி பாரி இருக்குங்களா, அங்க அங்க இருந்து ஏத்தி போறேன்.
சரிங்கண்ணா. ஆ.
அன்னைக்கு டயர் வேற வெடிச்சிருச்சு.
ம்.
நான் ஒத்த டயர்ல உருட்டி போய் ஆகணும், ஏன்னா அவ்வளோ நல்லா டயர் போட்டு ஓடுற லாரியும் நம்மளது இல்லைங்க, சரிங்களா?
ம், ம், ம். ஆ, புரியுதுங்கண்ணா. ஆ.
திடீர்னு வந்து மிரட்டவும் அந்த டைம்ல எங்க அப்பாவும் கூட வந்தாப்புல, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. அது நிறுத்தி வரவும், என்னப்பா என்ன லோடுப்பா அப்படின்னு, சர்க்கரைங்க அப்படின்னு.
ஆ. ஆ.
ஓவர் இருக்குங்களான்னு கேட்டப்ப, ஆமா சார் ஒரு நாலு டன் இருக்குங்க அப்படின்னு.
ஆ.
உடனே இன்ஸ்பெக்டர் அங்க நிப்பாட்டினாரு, கூப்பிட கூட நிப்பாட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லி மிரட்டினா. அப்படி ஓல்டு மாடல் இன்னோவாங்க வந்திருந்தா.
ஆ.
அப்படி சார் பாக்கலைங்க சார்.
ஓ, ஓல்டு மாடல் இனோவா. ஆ.
ஆஹ் அது அப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால, சரிங்களா?
ம், ம், ம். ஆ.
சார் பாக்கலைங்க சார் அப்படி இப்படின்னு.
ம்.
உடனே என்ன சொன்னாரு, சரி சரி வா வண்டி திருப்பு வா, கொண்டு உள்ள ஓவர் இருக்கா நாலு டன்னா, நாலு டன் இருபத்தி ரெண்டாயிரம் பிளஸ் இருபதாயிரம் இருபதாயிரம் ரெண்டாயிரம் போட்டாலும் ஐம்பது ரூபா வரும்.
ம். ம்.
அதை கட்டு, இல்லைன்னா வண்டியை கொண்டு உள்ள விடு அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு பதட்டம் பயம் வேறங்க, ஓவர் வேற இருக்கு வண்டியில.
ம், ம், ம்.
அந்த டைம் எஃப்சி ஏதோ இல்லைங்க, சரிங்களா.
ஓ! ஆ.
எனக்கு நம்ம பதட்டத்துல சார் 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 பார்த்து பேசுங்க சார். நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம மேல இது இல்லை அப்படின்னா நம்ம பயப்பட மாட்டோம்.
ம். தைரியமா இருக்கலாம். ம்.
வலுக்கட்டாயமா நான் ஓவர் ஏத்த வேண்டிய சுச்சுவேஷன், எனக்கு வேற லோடு இல்லைங்க, சரிங்களா.
ஆ, ஆ.
நான் ஏத்தி இருந்தேன், அதனால நான் தப்புக்கு இது பண்ணி போறேன்.
Okay, okay. ஆ.
அதாவது தலைவலி ஏற்கனவே ஒரு டயர் வேற வெடிச்சிச்சேன்னு சுத்தமா அதுலயே ஃபோக்கஸ் பண்ணி பொறுமையா வர்றேன். அன்னைக்கு அப்படி இப்படின்னு எங்க ஓனர்கிட்ட, எங்க ஓனர் மூணு நாள் வண்டி வச்சிருந்தாரு, இப்ப ஒன்னாயிரம் ஒன்னே ஒண்ணுதான் வச்சிருக்காரு.
ம், ம். ஆ.
நானும் அவரை வண்டி எப்படியாவது ஒரு வண்டியை காப்பாற்றணும்னு போராடிட்டு இருக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமான்னு வச்சுக்கோங்களேன்.
ம். சரிங்கண்ணா.
இப்ப ஒண்ணுதான் இருக்கு அப்படின்றதுல சரி அவரு பூ வியாபாரம் பண்ணி ஆஹ் அவர் சமாளிச்சு எனக்கும் வண்டிக்கும் பார்த்து இப்படி பண்றாப்புல.
ம். ஆ.
அவர்கிட்ட ஓரியாண்டு அவரையும் மரியாதை இல்லாம பேசி அது இது நான் அவனை நீ பேசாத வண்டி கொண்டு விட்டுறேன் அப்படி இப்படின்னு தகாத வார்த்தையெல்லாம் பேசினாரு அவரு. வேற வழி இல்லாம
ஆ. ஆ.
அன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், சரிங்களா.
ஆ, ஆ, ஆ.
அங்க மாத்தி ஆஹ் நான் வந்து இதே மாதிரி எனக்கு என்கிட்ட ஒரு வண்டி இருந்தது. எங்க நம்ம நாமக்கல் சாரி கரூர் பக்கத்துல மாயனூர்ல ஒரு டைம் போலீஸ்காரனை ஏத்து பேசி ஒரு வீடியோ ஒன்று நீங்க போட்டிருந்தீங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, ஆமா, ஆமாங்கண்ணா. ஆ, ஆ.
அந்த டிரைவர் தான் நான்,
ஓ! சரி, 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 சரி.
சரிங்களா.
Okay, okay, okay.
இதே அந்த இது நடந்து முடிஞ்சிருச்சு.
ஆ.
லாஸ்டா இப்போ நான் அருப்புக்கோட்டையில இருந்து பொள்ளாச்சிக்கு லோட் ஏத்தி வந்தேன் எம்பிஎஸ். என் வண்டி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, அதை ஒரு நண்பருக்கு மூலமா பேர்ல போட்டிருந்ததுனால எனக்கு மொத்தமா லாஸ்.
ஆ.
மறுபடியும் பழைய ஓனர்ட்டே நான் போய் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ.
உடுமலைப்பேட்டைக்கு முன்னாடி கரெக்டா மடத்துக்குளம் தாண்டி ஒரு அஞ்சு கிலோமீட்டர், உடுமலைப்பேட்டைக்கு ஒரு முன்னாடி ஒரு மூணு கிலோமீட்டருங்க.
ஆ. ஆ.
சேம் பின்னாடி இருந்து ஒரு எக்ஸ்யூவி ஹார்ன் அடிச்சுட்டே வருது. நான் நார்மலாவே ஸ்லோவா ஓட்டுற ஆள், சரிங்களா.
ஆ. ஆ. ஆ.
கொஞ்சம் ஸ்லோவா தான் வண்டியும் போகும், பதினொன்னு மாடலு ஸ்லோவா தான் போற ஆள்.
ம்.
பின்னால இருந்து ஒரு ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கான். யாரா இவன் தலைவலிக்காரன், இடம் இருந்தா போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் கையும் காட்டுறேன் போங்க அப்படின்னு.
ம், ம். ஆ.
ஓவர்டேக் எடுத்து வந்து ஒரு டிவைடருக்கு முன்னால என்ன வண்டி முன்னாடி
ம், ம்.
அப்படின்னு சொல்லி ஒரு சிக்னல்.
ஆ.
ஐயோ நம்ம யாரையும் ஒதுக்கவும் இல்லையே, எதுவும் தப்பு பண்ணலையே அப்படின்னு யோசிக்கிறேன்.
ஆ.
என்கிட்ட ஓவர் இல்லை, சரிங்களா.
ஆ.
தைரியத்துல என்னடா வேற எதுவும் பிரச்சனையா என்ன ஏதாவது பிரச்சனைன்னா காடு இல்லை அது இல்லைன்னா அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் போட்டுருவாங்கன்னு பயத்துல போறேன், சரிங்களா.
ம்.
போயிட்டு லெஃப்ட் ரைட் சைடு போறேன், லெஃப்ட் சைட்ல வா அப்படின்றப்ப போயிட்டு பார்த்துட்டு சார் சொல்லுங்க சார் அப்படின்ட்டு போறேன்.
ஆ. ம்.
உடனே என்னப்பா என்ன லோடுப்பா அப்படின்னு சோழங்க. அங்க இன்ஸ்பெக்டர் நின்று இருந்தா பாக்கலீங்களா அப்படின்னு.
ம்.
சார் இல்லைங்களே பாக்கலைங்களே அப்படின்ற.
ஆ, ஆ. ஆ.
எனக்கு டக்குன்னு அந்த ஃபேஸ் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு.
ஆ. புரியுது, புரியுது. ஆ.
அவன் அப்படின்னு வண்டி எந்த ஊர் வண்டிப்பா சார்? வண்டி தூத்துக்குடிங்க, நான் உடுமலைங்க சார் அப்படின்னு.
ஆ.
உடனே இன்ஸ்பெக்டர் நின்று இருந்தார பாக்கலையா, என்ன நீ பா பார்க்காம வந்துட்ட அப்படின்னு.
ஆ.
எனக்கு ஆளை நான் கண்டுகிட்டேன்னா,
ஆ.
உங்களை நான் இதுக்கு முன்னாடி மதுரையில பாத்துருக்கிறேனே அப்படின்னு, சரிங்களா, மதுரையில பாத்துருக்கிறேனே அப்படின்னு.
ஆ, ஆ, ஆ.
உடனே ஆஹ்
ஆ.
அப்படியே தானே நான் உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறேன், சேம் இதே மாதிரி என்ன முன்னாடி வந்து நின்னீங்க, நீங்க யார் சார் அப்படின்னு.
ம். ஆ.
எனக்கு அப்படியே ஃபேஸ் ரிஜிஸ்டர் ஆகும். நான் கொஞ்சம் கோ கோவத்தை இது பண்ண ஆரம்பிச்சேன், யார் நீங்க அப்படின்னு.
ஆ, ஆ. ஆ.
உடனே அப்படியே பார்க்கல, இந்த பார் நான் வர்ற வழியில இன்ஸ்பெக்டர் யாரும் இல்லை, நான் பார்க்கல, என்கிட்ட ஓவரால்லாம் இல்லை, யார் நீங்க இல்லை.
ஆ. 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 ஆ.
சரிப்பா ஒன்றும் இல்லைப்பா போப்பா போப்பா அப்படின்னாப்ல. எனக்கு வந்து அவனை நான் ஞாபகப்படுத்தி அந்த இடத்துல பணம் கொடுக்காம போறேன்றது மட்டும் என் மைண்ட்ல இருந்துச்சே தவிர, நீ நாலாயிரம் ரூபாய் ஏற்கனவே விட்டுருக்கேடான்றது எனக்கு மைண்ட்ல வரல.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்ப முன்னாடி வந்து நின்று அவனை கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி முன்னாடி வந்து நின்று போன் எடுத்து அவன் வண்டி நம்பர்லாம் பார்க்கலாம் அப்படின்னு அதெல்லாம் யோசிக்கிறேன்.
அப்ப வரல. ஆ. ஆ, ஆ.
திருட்டுத்தனம் பண்றான்னு எனக்குள்ள ஆதங்கம் வந்து, எனக்கு இன்னைக்கு நம்ம பணம் கொடுக்கலான்றதுனால டக்குன்னு நான் ஏமாந்திருக்கேன், அவனை பிடிக்கலாம்.
ம்.
நானும் உ- உடுமலைப்பேட்டை தான், சொந்த ஊர் தான் திருநெல்வேலி, உடுமலைப்பேட்டையில தான் இருக்கேன், விட்டுட்டேடா அப்படின்னு அந்த- நான் இது பண்றேன்.
ஆ, ஆ.
அதுக்குள்ள அவன் யூட்டன் போட்டு திரும்பி போயிட்டான். அந்த பக்கம் போய் நிக்கிறான்.
ஓ!
பக்கத்துல ஒரு டிரைவர்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம், அந்த நாயை பிடிக்கணும்னா எனக்கு.
ஆ, ஆ. அப்ப என்ன என்ன வண்டியில வந்தாப்டிங்க?
ஏன்னா அப்போ இப்போ ஓல்டு இனோவா, இப்போ மகேந்திரா எஸ்யூவி எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கான் பாருங்க.
இந்த அதான், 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 அதான். ஆ.
கொஞ்சம் வண்டி அப்படி எப்படி பெயிண்டிங் சரி இல்லாம நம்ம அப்படியே கொஞ்சம் சமாளிச்சு பொறுமையா பார்த்து பார்த்து நம்ம ஓட்டுற வண்டிகளோட தான் அவனோட டார்கெட்னு நினைக்கிறேன். நான் ஆள் ஒல்லி சரிங்களா, சும்மா வராத போனா வர்ற மாதிரி டிரைவர் சீட்லயே தான் உட்காந்து பேசுவான்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
ஏன்னா அவனுக்கு பயம் சரிங்களா, ஏதாவது பிரச்சனைனா தெரிச்சு ஓடி வண்டிக்குள்ளே தான் இருப்பான்.
ஆ, ஆ. ஓ! வண்டிக்குள்ளேயே தான் இருக்காப்படி. வெளி வெளியில இறங்குறதில்ல. ஆ.
என்ன அங்க மதுரையில வந்து என்ன பண்ணானே, நான் பின்னாடி சீட்ல ஏறி உட்கார வச்சு என்ன மிரட்ட இது பண்ணான், மிரட்டினான்
ஆ, ஆ.
சரிங்களா.
ம், ம், ம்.
இன்ஸ்பெக்டர் அதாவது அவனோட இதே வந்து ஸ்லோ, கொஞ்சம் நார்மலா போற வண்டியை கொஞ்சம் இதான ஆளுகளை பிடிச்சி மிரட்டி ஏதாவது ஒண்ணு சொல்லி ஆஹ் பணத்தை பிடிக்கிறது தான் அவனோட வேலை.
ஆ. ம்.
அவன் நம்ம பயப்படுறோம்னு தெரிஞ்சா ஏறி மிதிக்கிறான்.
ம், ம், ம். ஆ.
நான் என்ன சொல்றது, நான் புடிச்சிருந்திருக்கலாம், அதுக்கு மேல ஏதாவது என்ன என்னவா பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா நான் கரெக்டா தான் வந்தேன், மிஸ் பண்ணிட்டேனேன்னு எனக்கு இன்னப்ப வரைக்கும் ஒரு நான் இது நடந்து க- சமீபத்துல ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா இது என்னன்னா, சரி மறுபடியும் ஏதாவது குரூப்ல நம்மளா கிரியேட் பண்ணி போடலாம்னு எனக்கு தோணுச்சு.
அதான், அதான், அதான். ஆ, ஆ. ஆ. ஆ.
சரி நம்ம வாய்ஸ்ல வேணாம், நம்ம ஏற்கனவே இவன் என்ன ஏதாவது இது பண்ணுவாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லிட்டா, இந்த நபர் இந்த மாதிரி, அதாவது கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் இதுல எஸ்யூவில வர்றான், அந்த ஆள் ஒல்லியா இருப்பான்.
ஆ, ஆ. சரி, சரி. ஓகே.
நம்ம நண்பர்களுக்கு ஒரு தகவலா போட்டீங்கன்னா அவங்க மோஸ்ட்லி பாக்குறவங்க குரூப்புக்கு ஷேர் பண்ணி அது பண்ணி தெரிஞ்சுக்குவாங்க இல்லைங்களா.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்படியும் இருக்கிறானுங்க. அதாவது நம்ம வெளியூர் இல்ல, நான் மதுரையில பார்த்தவனா உடுமலைப்பேட்டில பாக்குறேன் கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்காரன்.
ம், ம், ம். ஆ, ஆ.
அப்போ பார்த்ததும் இனோவா. சோ இதை ஒரு பொழப்ப வச்சுதான் அவன் ஓல்டு இனோவால இருந்து இது வரைக்கும் வந்திருக்கான்.
ஆ.
நமக்கு ஒரு ட்ரிப்புக்கே நாலாயிரம் இருக்கிறதுக்கே கஷ்டமா இருக்குது.
அதான், அதான்.
அதாவது ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கிறவன அடிச்சு புடுங்காத குறையா இவன் ஒருத்தன் கிளம்பி இருக்கிறான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதான், அதான், அதான்.
இவனை ஒருத்தனை நம்ம பார்த்துருக்கிறோம். அதை கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் பார்த்து சொல்லிருங்கண்ணா.
ம், ம்.
ஏன்னா எனக்கு அந்த number T N thirty seven C F triple five செவனா அப்படின்னு ஒரு மை அதை மட்டும் தான் மைண்ட்ல இருந்துச்சு. செக் பண்ணி பார்த்தா அது வேற நம்பர் வருது சரிங்களா.
ஆ. ஓ! அதான், அதான், அதான்.
இதுக்கு முன்னாடி பார்த்தது இனோவா, ஓல்டு மாடல் இனோவா. அது வந்து கலர் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அதுக்கு ஏதோ ஒரு பேர் வரும், லைட் ப்ளூக்கும் சேராம லைட் கிரீனுக்கும் சேராம மெர்ஜான கலரு.
ம். ம்.
இப்போ வந்து Mahindra S U V white colour.
ஆ. White colour.
ம்.
ஆமா, நமக்கு வந்து என்ன இப்ப ஒண்ணு பார்த்தா என்ன பயம் வரும்னா, ஏதோ ஒரு எலெக்ஷன் சாரி ஒரு எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரியான ஒரு ஆளோ நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமோன்ற ஒரு துணியில நம்ம போய் இதுங்குவோம்.
ஆ, ஆ. ஆ.
எந்த விதமான ஸ்டிக்கர்ஸோ அதுவோ இதுவோ இல்லை இல்ல அ- அடையாளத்துக்கு பார்த்தா ஒரு கார்ல வர்றாங்க அப்படின்றப்போ நமக்கு ஒரு பயம் வரும்ல, அந்த பயத்தை கிரியேட் பண்ணி அவங்கள பணத்தை பிடுங்குறது.
எதுவுமே இல்ல. ஆ, ஆ. அதான், அதான், அதான். ஆ, ஆ, ஆ.
கொஞ்சம் பயம்தான் ஏறி.
அதான், அதான்.
ஏன்னா சமீபமா இவன் கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷமா, ஏன்னா நான் கொடுத்த ஒன்றரை வருஷங்கிறது நான் கம்மியா சொல்றேன்.
ஆ.
ஆமா, ஒன்றரை வருஷம் இருக்குண்ணா. அதாவது ஒரு twenty two September sorry twenty three January to ஏப்ரலுக்குள்ள நடந்தது அது.
ஆ. ம். ம், ம்.
இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இப்போ போன வாரம் கரெக்டா சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன்.
ம்.
போன வாரம் சனிக்கிழமை கரெக்ட்.
ஓகே. ஆ.
போன வாரம் சனிக்கிழமை நடந்ததுண்ணா. கொஞ்சம் சொல்லிருங்க, இந்த மாதிரி அவனா வந்தானா பிடிச்சி நாலு சாத்து சாத்துங்க, அவனுக்கு பயப்பட வேணான்றத சொல்லி.
ஆ, ஆ.
ஏன்னா
அதான், அதான். இப்போ இதே மாரி நாமக்கல்ல ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அவர் வந்து இதே மாரி தான்.
சரிண்ணா.
நீங்க சொல்ற மாரி தான். பட் இண்டிகா கார்ல வந்த மாரி அவர் தகவல் சொன்னாருன்னு நெனைக்கிறேன்.
ம். ஓ ஓ ஓ
வந்துட்டு ஆ பணம் இல்லாம ஜிபேல அனுப்பியிருக்காப்படி.
அண்ணா அதுதானே என்கிட்டயும் அன்னைக்கு வந்து நான் டயர் வாங்குறதுக்கு தான் காசு வச்சிருக்கேன்.
<chuckles>
அந்த காசை கொடுத்துட்டேன்.
ஆ. ஆ.
மறுபடியும் எங்க ஓனர் அங்கங்க மாத்தி எனக்கு ஜிபே பண்ணி விட்டு நான் அந்த இடத்துல இருந்து டயர் மாத்தி கிளம்புனேன்.
அதான், அதான்.
சரிங்களா?
ஆ.
ஏய், ஆள் வந்து ஒல்லியா இருப்பான்னா, அவ்வளவு ஒன்றும் திடகாத்திரமா கிடையாது, ஓரளவுக்கு நார்மல் ஹைட் இருப்பான்.
ம், ம். ஆ.
அவன் பேசுறதே பாத்தீங்கன்னா வலது கையில போனை வச்சுட்டு அந்த என்னமோ சிரிக்கிறேன் சார், அந்த டிரைவர் வந்திருக்காப்ப சார், என்ன நிப்பாட்ட பார்க்காம வந்துட்டாப்லையா சார், என்ன சார் பண்ணலாம் அப்படி அப்படி பேசிட்டு நம்மகிட்ட நைஸா ஆ
ஆ. ம். அதேதான். முன்னாடி மேடம் இருந்தாங்க. பாக்காம வந்துட்ட. அ நிறுத்தாம வந்துட்ட.
ஆ இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இருந்தாங்க.
அப்படியே தான்.
ஆ அப்ப சரி அதேதான்.
ம். ம்.
சரிங்களா?
அதான், அதான்.
கிட்டத்தட்ட இங்க ரவுண்டிங்லேயே இருக்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான்.
ஆ.
கொஞ்சம் ஏமாந்து இந்த கட்டக்கோள் வண்டிய அந்த ஓவர் ஓட்டுற கேஸுங்க, அதான் வேற வழி இல்லைல்ல, கொடுத்துருவாங்கல்ல.
அதான், அதான். அ. ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
ஏதாவது ஒண்ணுக்கு முன்னா நம்ம பெயிண்ட் அடிக்காம ஏதோ ஒரு பிரச்சனை எல்லாம் நம்ம கண்ணுக்கு தப்பி ஓட்டிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஆளுக்கு தான் இவனோட டார்கெட்.
அதான், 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 அதான்.
ரவுண்டிங்லேயே இருக்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான். சம்பாதிக்கிறதெல்லாம் சரிதான், வேற பொழப்பு இருக்கு இல்லையா?
<laughs>
நம்மளே பிச்சை எடுத்துட்டு அலையிறோம் நம்ம கிட்ட.
ஐயோ! அப்பா! அதான் யார் யார் தான் கிளம்பி வந்து வசூல் பண்ணுவாங்கன்னே
இல்ல அதுதான் இப்ப இப்போ மனசாரல என்னன்னா கையில சிக்கினவனை விட்டுட்டியடா அப்படிங்கறதுதான். நம்ம ஒருத்தர் சண்டை போட்டோம்னா திரும்ப கூப்பிட்டு இந்தந்த வார்த்தையெல்லாம் பேசாம மட்டுமே நமக்கு தோணும்ல.
அதான், அதான், அதான். ஆ.
அவன் ஃப்ராடுன்றதை ப்ரூஃப் பண்ண நானு பிடிக்காம விட்டேன்னு எனக்கு இன்னும் இருக்கு.
ஆ.
சரி, அது ஏதாவது ஒரு வகையில இன்னும் நாலு பேத்துக்கு சொல்லிட்டா பயப்பட வேண்டாம் அப்படின்றதுக்காக சொல்லிடலாம்.
அதான், அதான், அதான். அதாவது ஆ வண்டி நிக்காம வந்துட்டீங்க. மேடம் இருக்காங்க. ஏதாவது ஒண்ணு சொன்னான்னா, அதுதான் அவனுடைய இதே சிம்பல்.
ஆஹ் ஆமா ஆமா நீங்க என்ன சொல்லிருங்கன்னா கவர்மெண்ட் வெஹிக்கிள் அல்லாத வேற யார் வந்தாலும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு.
ம். ஆ, ஆ. அதான், அதான், அதான். ம்.
ஏன்னா எப்படி பார்த்தாலும் கவர்மெண்ட் வெஹிக்கிள் ஜி இருக்கும், இல்லைன்னா தமிழ்நாடு போ போக்குவரத்து ஏதாவது ஒண்ணு இருக்கும்.
ஆ. ஆ.
அது இல்லாம எவன் வந்தாலும் பயப்பட வேணாம். நம்ம அதர் ஸ்டேட்ல பண்றானுங்க, சரி நம்ம பிரச்சனைக்காக ஒதுங்கி போறோம்.
ஆ.
உள்ளூருக்குள்ள நமக்கு ஒரு பிரச்சனைனா இன்னொரு டிரைவர் கண்டிப்பா நிற்பான்.
ஆ. அதான், அதான், அதான்.
ம்.
என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம், ம்.
சரி ஓகே, உங்களுக்கு சொல்லலாம்னு தோணுச்சுங்கண்ணா.
ஓகேண்ணா, ஓகே. நன்றி.
ஏன்னா அந்த டைம்ல வந்து அதான் ஒரு டைம் நம்ம எடுத்து பேசியிருக்கோம்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் சார் நம்ம மேல மிஸ்டேக்கு அந்த இடத்துல யார்ட்டையோ ஃபைன் போட்டாலும் என்ன பண்ணுவோம் சார், ஓவர் ஏத்திருக்கோம்னா வேற வழி இல்லை சார், ஏத்திட்டு வந்துட்டேன் பார்த்து அளவா போட்டு விடுங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம், ம். ம்.
இல்லைன்னா ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்போம் இல்லைங்களா?
ம். அதான், அதான், அதான்.
ஏற்கனவே எல்லாம் இருந்தாலுமே கம்பல்சரி ஃபைன் போடணுன்ற ரூல் இன்னுமே இருக்கு.
இருக்கு. அதான், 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 அதான்.
பேண்ட் சார் சட்டை போட்டிருந்தா பேண்ட் போடலாங்கிறாங்க சார்.
ம். ம், ம்.
எம்டில எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. நான் இறக்கி முடிச்சுட்டு குளிச்சுட்டு லுங்கி டிஷர்ட் போட்டு நிப்பாட்டிட்டு லோடு கன்ஃபார்ம் ஆனோன்னா எம்டி அடிச்சு போயிட்டு இருக்கேன் உப்பு ஏத்துறது.
<laughs> அ. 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 அ, அ.
அப்போ வழியில் நிப்பாட்டி ஃபைன் போடுறாங்க.
அ.
லாரிக்கு சீட் பெல்ட் கேட்கறதுல இருந்து சீட் பெல்ட் அது கம்பல்சரி ஏதோ ஒண்ணு நூறு ரூபாய் இரநூறு போடுறாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறது ஒரு அநியாயமாவும். அதாவது எம்டி போற டிரைவர் வந்து கொஞ்சம் கேஷுவலா தான் போவான், அவன் டியூட்டில இல்ல.
ம், ம், ம். அ.
ஆஹ் இப்ப என்ன நீ என்ன பண்ணாலும் போடதான் போற
அதான், அதான். ம், ம், ம். <laughs>
அப்படின்றதுல இருக்கும். மொத்தத்துல இது வந்து புதுசா சரி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்றதுக்காக தான்.
ம். அதான், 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 அதான். இல்ல இ- இப்போ நீங்க சொல்லும்போது பாத்தீங்கன்னா இவன் தெளிவா இத வந்து நிரந்தர தொழிலா பண்ணிட்டு இருக்கான்.
ஏன்னா நிரந்தர தொழில் எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை வருஷத்துக்கு மேல அவன் பண்றான். எங்கிட்டே ரெண்டாவது தடவைனா பாத்துக்கோங்க
ஆஹ் அதான் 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 அதான்.
சரிங்களா. நான் வந்து ஏரியா விட்டு ஏரியா மாறினதுனாலே, ரெண்டாவது அந்த பேஸ் எனக்கு மைண்ட்ல இருந்ததுனாலே நான் அவனை பிடிச்சி மிரட்டினேன். நான் மிரட்டின அந்த தோனிலே பயந்து போறான்.
ஆஹ்
அதுக்கப்புறம் மூச்சே இல்லை அப்படிங்களா சரிங்க அப்படி இப்படின்ட்டு போறான். ரெண்டாவது
டிரைவர்கள் நைட்டு பகலா கண் முழிச்சு ஓட்டி சம்பாதிக்கிறாங்க. ஓனர்கள் பல கஷ்டங்கள் பண்ணி பல முதலீடுகள் போட்டு இன்னைக்கு சம்பாதிக்க முடியுமா இல்லையா கேள்வி.
ஆஹ் இவன் அந்த ஒண்டி சண்டி அந்த மாதிரி ஆளுகளை தான் கொஞ்சம் இது பண்ற டார்கெட்டு கொஞ்சம் நேக் பண்ணிக்கலாம்.
அதான் அதான் அதான். இல்ல இப்ப இப்ப நல்லா எக்ஸ்பர்ட் ஆயிருப்பான். இப்ப ரெண்டு வருஷமா அவன் பண்றான்னா கரெக்டா அவனுக்கு எந்தெந்த வண்டியை மடக்குனா கிடைக்குங்கிறது எல்லாம் தெள்ள தெளிவா தெரிஞ்சு வச்சிருப்பா அப்படி.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ம்.
என்ன ஒண்ணு, ஒரு போட்டோ எடுக்கல அந்த வண்டியும் நான் நான் பண்ண மிஸ்டேக்கு ஒண்ணு வண்டியை போட்டோ எடுக்கல, ரெண்டாவது அவனை போட்டோ எடுக்கல, மூணாவது நான் கொடுத்த அமௌண்ட் அவர் படிக்காம ஒரு இது பண்ணாம விட்டேன்.
அதான் அதான். ம்.
அது இனி யாருக்கும் நடக்க வேண்டாம்.
ஆ, ஆ, ஆ. அதான் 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 அதான்.
ஆஹ் சரி குரூப்ல டைப் பண்ணி போட வேண்டாம், நமக்கும் ஏதாவது போல பேசுறதுக்கு ஆளுங்க இருப்பாங்கன்னு உங்களுக்கு சொல்லிடலாம்னு எனக்கு தோணுச்சுன்னா.
ரைட் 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 ரைட். இப்ப இது ஆடியோ எனக்கு ரெக்கார்டிங் வந்து அப்படியே போட்டுமா?
சரி
என்னன்னா நீங்க சொன்னது கரெக்டா ஒரு கோர்வையா வருது.
தாராளமா போடுங்க.
ஆ okay.
நான் நான்
ம். Right, okay okay okay.
தேவையில்லாத விஷயங்களும் பேசியிருப்பேன், அதை கிராப் பண்ணிக்கோங்க, உள்ளதை உள்ளபடி போட்டுடுங்க.
ஆ அதை கிராப்.
அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை.
Okay okay.
ஏன்னா சரிண்ணா சரி சரி ஏன்னா ஓகே.
ம். ரைட். அந்த அந்த வீடியோ செம வைரலா போயிட்டு இருந்தது நினைக்கிறேன்.
ஏன்னா அது வைரலுக்காக பண்ணிட்டேன். பட் அது அது அந்த ரொம்ப அநியாயமா இருந்தது.
இல்ல உண்மை உண்மை நியாயம், அது நியாயம்.
ஆஹ்
இப்போ இந்த மாதிரி எல்லாம் இறங்கி பண்ணினால்தான் நீங்க கொஞ்சமாவது நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா
இல்லைன்னா மிளகா அரைச்சிடுறாங்க, மிளகா அரைச்சிடுறாங்க.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பா.
இப்ப இப்ப பாருங்க, இப்ப எவனோ ஒருத்தன் இவன் என்ன ஊரு என்ன படிச்சிருக்கிறான் எவனே தெரியல, இவன் எவ்வளவு பெரிய அதிகாரி மாதிரி இப்ப போட்டு நாலாயிரம் பத்தாயிரம் இதெல்லாம் வந்து ஜீரணிக்கவே முடியல.
ஆமா. ஏன்னா எங்க ஓனர் எங்க ஓனர் எனக்கு ப- ப- அஞ்சு வருஷம் நான் பதினெட்டுல இருந்து அவர் கூட இருக்கேன். அப்ப தனியா வந்து வண்டி போட்டப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணாரு, இவ்வளவு நாள் இருந்தாரு பண்ணாரு. நான் ஒண்ணு சொல்லும் போது அவர் நம்புறாரு.
ஆஹ்
இல்லாத ஒருத்தர் டிரைவர்னா நாலாயிரம் ரூபாய் நாசமா போச்சு அவனே இவனே பேசுற ஓனர்களும் இருக்காங்க.
அதான் அதான் அதான்.
அஹ் நானும் அதாவது இப்ப இந்த வண்டியை நான் என் வண்டி மாதிரி பார்த்து ஓட்டுறதுனாலதான் இந்த வண்டி எனக்கு சோறு போடுது, அதுக்கு நான் ஏதாவது செய்யறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
கஷ்டம்.
அதான்.
நான் வேற பக்கம் போனேன்னா அந்த வண்டியும் வேற இடத்துக்கு எடுத்து எடுத்து பண்றதுக்கு இல்ல.
ஆ, ஆ.
ஏதோ செகண்ட் ஹேண்ட் டயர் வாங்கி போட்டு தான் ஓட்டிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஒரு வருஷம் தக்கி மிக்க இந்த வண்டி டியூ கட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் நானும் அவர் நல்லா இருப்போமே நினைச்சு போயிட்டு இருக்கேன்.
ஆ.
ஒரு நன்றி கடனுக்காக நான் அந்த வண்டியை ஓட்டிட்டு இருக்கேன். இது சத்தியம், சரிங்களா?
அதான், அதான், அதான். ஆ, ஆ.
ஏன்னா நான் அவரை விட்டு வந்தும் அவர் தம்பிகள் அவரை ஏமாத்தி விட்டதுக்கு அப்புறமும் எனக்காக இவர் நின்னதை, நான் வண்டி வச்சிருக்கும் போது எனக்காக இவர் நின்னார், எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணி.
ஆ. ஆ.
ஸோ அவருக்கு அவ- மறுபடியும் ஒரு கஷ்டம் வரும்போது நான் நின்று அதை சரி பண்ணணும்.
ஆ, ஆ, ஆ.
அந்த நன்றிக்காக நான் ஓடிட்டு இருக்கோம். இதுக்கிடையில இவனுங்கெல்லாம் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். உண்மையை சொல்ல போனா இன்னுமே ப்ராப்பரா என்னால எதுவும் பண்ணி வர முடியல நான் வண்டியில.
ஆ, ஆ, ஆ.
ஆனா எங்களால இதுக்கு மேல பணம் ரெடி பண்ணி போட முடியல.
இல்ல. ம், ம்.
அதனால பார்த்து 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 தான், அதாவது நமக்கு பெரிய இதுகள் இல்லாத அளவுக்கு தான் நான் போயிட்டு இருக்கேன். ஒரு ஒரு வருஷம் எங்கேயாவது குழுல, அதாவது நான் சொல்றேன்ல, இந்த வண்டிக்காக நான் ரெண்டு மூணு குழு வாங்கியிருக்கேன்.
ஆ, ஆ. ஆ.
அதுக்கு முன்னாடி என் வண்டிக்காக ஏற்பட்ட கடனாக்கா அடைச்சு
ஆ.
பண்றாரு, அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் பண்றேன்.
ஆ.
இதெல்லாம் பண்ணும்போது நம்ம ஒரு ஐநூறு ஆயிரத்துக்கு கட்டுறதுக்கே சிரமப்படுற நேரத்துல இது வந்து ஏற்கனவே இப்ப நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ.
இவன் புதுசுனா தெரியாது, இவனும் பண்றான் அப்படின் போது நமக்கு அது ரொம்ப வேதனையா இருக்கும்.
அதான், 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 அதான்.
ஏன்னா சரிங்கண்ணா, சரிண்ணா, ஆ கண்டிப்பா கூப்பிடுறேண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
ரைட்ண்ணா, ரைட். ஓகே. கண்டிப்பா இத நான் போட்டு விடுறேன் நானு. வேற எதா இருந்தாலும் எப்ப இருந்தாலும் நீங்க கூப்பிடுங்க. ரைட்ண்ணா, ரைட்.
ஏன்னா சரிண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகே.
அவங்க உங்க நேம்ண்ணா? ஓகே, ஓகே. நன்றி.
ஆ சரிங்கண்ணா, சரி.